போட்டித் தேர்வில் வரலாறு பாடத்துல கண்டிப்பா குப்தாஸ் வந்து நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்ப குப்தாஸை பத்தி கேட்கும்போது முக்கியமான ஒரு கேள்வியாக இடம்பெறக்கூடியது இந்த நாலந்தா பல்கலைக்கழகம். அப்ப இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. முதலாம் குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை சேதப்படுத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பக்தியார் கில்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியவர், முகமது கோரியின் அடிமையாக இருந்தவர். இரண்டு பேர் இருந்திருப்பாங்க, குத்புதீன் ஐபக் மற்றும் முகமது கோரி அப்படின்னு, சாரி பக்தியார் கில்ஜின்னு சொல்லக்கூடியவர். சரிங்களா? சரி, இப்ப அதை பத்தி நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்திருக்கக்கூடிய தகவல் பார்த்துடலாம். பண்டைய காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகம் ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை கற்றலின் மையமாக இருந்தது. எஜுகேஷன் சென்டர் மாதிரி இருந்ததுன்னு சொல்றாங்க. தற்போது பீகாரில் உள்ள ராஜகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் நாலந்தா பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. பீகாரில் உள்ள ராஜகிரகா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் அமைந்துள்ளது. நாலந்தா மகாவிகாராவின் இடிபாடுகளை ஐநா சபையின் யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது. அப்ப இந்தியாவில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட சைட்ஸுடைய எண்ணிக்கை நாற்பத்தி நான்கு மேல உள்ளது. அப்ப அது என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்தவர்கள் காஞ்சிபுரத்திலிருந்து போனவங்க போதி தர்மர், புத்ததத்தர் இவங்கெல்லாம் பணியாற்றி இருப்பாங்க. இதே மாதிரி இன்னொரு டாபிக்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.